இந்தியா டுடேல இனிமே இந்த மேரேஜ் விசேஷங்களை கவரேஜ் பண்ற சோழியே வேண்டாப்பா.
என்னடா நீயா சலிச்சுக்கிற?
பின்ன என்ன சித்தப்பா, ஒவ்வொரு கல்யாணத்திலயும் மாப்பிள்ளை பையன் மேடையில வந்து ஜாமுன்னு உட்காரும் போது அந்த கோலத்துல நான் என்னைக்கு உட்காரணும்னு ஒரே ஏக்கமா இருக்கு.
எட்டாத பழத்துக்கு ஏன்டா கொட்டாய் விடுற?
நாய் நரிக்கெல்லாம் எட்டுது, எனக்கு மட்டும் எட்டா போயிடுமா? இந்த மாதிரி சித்தப்பா, இனிமே உன்ன மாதிரி பிரம்மச்சாரியா என்னால வாழ முடியாது. இளமை தாகம் பொங்கி வழியுது. கல்யாணம் பண்ணிட்டு குடுமையா வாழ்றதா முடிவு பண்ணிட்டேன். தயவு செஞ்சு இந்த வீட்டையும் வீடியோ கடையும் என் பேர் கழுதி வை.
அதுல ஒரு சிக்கல் இருக்குடா.
என்ன சிக்கல் சொல்லு? ஒரு வாரம் ஆனாலும் பரவாயில்ல, உட்காந்து பிரிச்சிருவோம்.
நானும் பிரம்மச்சரியத்தை கைவிட்டேன்டா.
என்னது?
கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
எது
என்ன கட்டிக்க போற பொண்ணுக்கு என் சொத்து பூரா எழுதி வைக்கிறதா முடிவு பண்ணிட்டேன்.
எது?
வெத்தலை பாக்கு மாத்தியாச்சே.
சித்தப்பா, இந்த அதிரடி செய்தி என்னால தாங்கிக்க முடியல. உன் சொத்துக்கு எனக்கு போட்டியா போட்டு அந்த பொண்ணு யாரு? அவ அட்ரஸ் கொடு, உண்டு இல்லைன்னு பார்த்து வந்துடுறேன்.
நீ எங்கேயும் போக வேணாம், உன் வருங்கால சித்தி இங்கேயே இருக்கிறா, கூப்பிடுறேன் பாரு. மாமா, மணப்பெண்ண அழைச்சிட்டு வாங்க.
வந்துட்டேன் மாப்பிள்ள. ஐயோ சித்தப்பா, இவளா உன் மனைவி?
ஏண்டா அலற? இவதான் என் வருங்கால மனைவி.
துப்பு கெட்ட சித்தப்பா, இவ யார் தெரியுமா? என் காதலி.
அதெல்லாம் பழைய கதைடா. இப்ப போய் உன் சித்தி காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க.
என்ன இந்தியா டுடே இவ்வளவு கெட்டு போச்சு? ஏண்டி கட்டி புடிச்சு பாட்டு பாடி எனக்கு நீ உனக்கு நான் முடிவானதுக்கு அப்புறம் இது என்னடி உடல் துரோகம்?
வீடு வாசலை பத்தி உங்க சித்தப்பா கிட்ட பேசுறேன்னு சொல்லி நீங்க என்ன ஏமாத்திட்டே வந்தீங்க. இப்போ வீடு கடையில உங்க சித்தப்பாவே எனக்கு கிடைச்சிட்டாரு.
You are double happy.
தலைய பாரு, மழையில் நனைஞ்ச குருவி மாதிரி. ஏண்டா வயசான ஆளுக்கு இந்த பொண்ணை கட்டி வைக்கிறேன்னு சொல்றீங்க, நியாயமாடா?
வயசானாலும் அவர் வாழ்க்கை சுத்தம் இருக்குது. என் மாப்பிள்ளை ரொம்ப தங்கமான ஆளு.
மக்களை கை நீட்டி பேசுற நீ. ஏய் போச்சு, உன்னை விட இவருக்கு 10 வயசு கூடடா.
அதனால என்ன, என் மாப்பிள்ளைக்கு சொத்து தொகை நிறைய இருக்கு, விட்டுட முடியுமா?
மக்களை மறுபடியும் கை நீட்டி பேசுற.
மாமா, முதல்ல உங்க மகனை எங்கேயாவது கொண்டு போய் தனியா வச்சிருங்க.
ஏமா
இல்ல மூளை முடுக்குல நின்னு என் மனசு கலக்க முயற்சி பண்ணுவாரு.
நீ கவலையே படாத. நம்ம கல்யாணம் முடிஞ்ச உடனே பொட்டி படுக்கையை கொடுத்து வீடியோ கடைக்கு அனுப்பிச்சிடுறேன்.
ஏய் கிண சித்தப்பா, உன் நாடி நரம்பெல்லாம் சக்கரை அரிச்சிருச்சு. இந்த நிலைமையில ஒரு கல்யாணமா?
அத பத்தி நீ கவலைப்படாதடா தம்பி. கூடிய சீக்கிரம் மலையாள தேசத்துக்கு போய் நாட்டு மருந்தை சாப்பிட்டு நான் இழந்த ஏமையெல்லாம் திருப்பி அள்ளிக்கிட்டு வர போறேன். அடுத்த மாசம் ஆவணி எண்ணி 10வது மாசத்துல உனக்கு ஒரு தம்பி பாப்பா, எனக்கு ஒரு வாரிசு பிறக்க போறான்.
கிழவு முதலிரவு முடிச்சுட்டு தான் பாக்குறதுல மாத்திருக்கான்.
ஏய் சித்தப்பா, என் வாழ்க்கையில் நீ ரொம்ப விளையாடிட்ட, உன்னை நான் சும்மா விட மாட்டேன். சேட்,
அரே நமஸ்தே ஜி, உங்களுக்கு என்ன வேணும்?
முதல்ல உட்கார வேணும். இந்தியா டுடேல அடகு வச்ச நகையை திருப்பிட்டு போக வந்திருக்கேன்.
பாக்கோ ஜி, கடை வியாபாரம் முடிஞ்சு சேட்டு கணக்கை க்ளோஸ் பண்ணிட்டான். நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஹாலிடே, சனி ஞாயிறு வாங்கோ, திருப்பிட்டு போங்கோ.
ஐயோ சேட், சனிக்கிழமை நான் ஜப்பான் இருப்பேன், ஞாயிற்றுக்கிழமை நான் லண்டன் இருப்பேன். இப்பவே வட்டி முதலை சேர்த்து வாங்கிட்டு பொருளை திருப்பி கொடுத்துரு. இன்னும் 2 மணி நேரத்துல நான் ஏர்போர்ட் இருக்கணும். சார், பிளைட் டிக்கெட் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
அரே தும் படா அத்னே, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கோ, சேட்டு கணக்கே முடிச்சிட்டு வருது.
என்னை வாழ வைக்கும் தெய்வமே.
அரே ஜப்பான் யாரே கும்பிடுது?
ஒண்ணுதான் அதுக்குள்ள நீ ஆஞ்சநேயர் மாதிரியே இருக்க, அதான் கும்பிட்டேன். கேட்டு இந்தா உங்ககிட்ட வாங்கின பணமும் ரசீது பொருளை கொடு.
அரே, பானுங்கிற பொண்ணு பேர்ல ரசீது இருக்குது. நீங்க பொருளை கேக்குறீங்க, எப்படி கொடுக்கறது?
சேட்டு, பாலு பாப்பாவும் நானு பக்கத்து பக்கத்து வீடு.
இன்னைக்கு காலையில தான் அந்த பொண்ணு ஜாமீன்ல வெளியே வந்திருக்குது. சாயந்தரத்துக்குள்ள மெழுகுவத்தி ஸ்டாண்ட திருப்ப வேண்டிய அவசியம் என்ன? அந்த ஸ்டாண்டுக்குள்ள அப்படி என்ன பொக்கிஷம் இருக்கு? சேட்டுக்கு சந்தேகம் வர்றான்.
சேட்டு, நீ சந்தேகப்பட்டு அந்த ஸ்டாண்ட் எடுத்து குலுக்கி கிலுக்கி பாத்துறாத, அதுக்குள்ள ஒண்ணுமே இல்ல. இந்த கொலைகேஸ் விசாரணை நல்லபடியா முடிஞ்சா ஆத்தா கோயில் இருக்கிற உண்டி இல்ல இந்த மெழுகுவத்தி ஸ்டாண்டை இன்னைக்கே போடுறதா அந்த பொண்ணு வேண்டிக்கிச்சா. டைம் ஆயிட்டே போகுது, நான் பிளைட்டை பிடிக்கணும். ஸ்டாண்ட கொடு.
மாப்பாச்சி, உங்க கையிலே சேட்டு பொருளை தரமாட்டான்.
அட கையில கொடுக்க வேண்டாம்ப்பா, தரையில வை எடுத்துட்டு போறேன்.
அது இல்லையப்பா, அடகு வச்சவங்க நம்ம ரசீது புக்கு மேலே கையெழுத்து போட்டாதான் பொருளை திருப்பி தருவோம். இந்த ரசீது பணம் நாளே கழிச்சு அந்த பொண்ணு ரசீதோட கடைக்கு வர சொல்லு, நான் பொருளை கொடுக்கறேன். நீ வெயிட் பண்ணாதே, இப்ப பிளைட்டுக்கு போ. ஹரே ராம் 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 ராம், ஹரே பகவான்.
பால்ல பிஸ்தா போட்டு சாப்பிடுறானுங்க, ஒரே அடியில பொட்டுன்னு போயிட்டானே. இந்தியா டுடேல ரெண்டாவது அடிக்கு சான்ஸே கொடுக்கலையே. இந்தியா டுடேல இன்னிலிருந்து நான் கோடீஸ்வரன் தான். அடி பாவி, இந்த ரசீது விஷயம் யாருக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். போலீஸ்காரனை கூட்டிட்டு வந்துட்டாளே. இப்படி நம்பிக்கை துரோகம் செய்வான்னு தெரிஞ்சிருந்தா இந்தியா டுடேல முதல்ல இவளை க்ளோஸ் பண்ணிருப்பேன்.
ஏப்பா வைத்திய சிஷ்யர்களே, இந்த டியூனை நான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குதே.
அது நாயரு പിടിച്ച പുലിവാൽ എന്ന പടത്തിലെ പാട്ടാ.
ஓஹோ, நாயருக்கு வேற வேலை இல்லாம வாழை ஏன் போய் பிடிச்சாரு?
തിരുത്ത് പിടിക്കാൻ കിട്ടിയില്ല, അതുകൊണ്ടാണ് അതിന്റെ വാല് പിടിച്ചത്.
ஓஹோ, அதுவும் நியாயம்தான். கிட்டினதா புடிச்சிருக்கிறாரு.
என்னப்பா கட்டாரி, எங்க சித்தப்பனை கொண்டு வரீங்க, என்ன காணோம்?
அதோ அங்க பாருங்க, உங்க சித்தப்பா பல்லாக்குல வந்துட்டு இருக்காரு.
வேண்டா ஓய் ஓய் தம்பிகளா, நீங்க பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கிறீங்க. இந்த சமப்பிரதேசம் எப்போ வரும்?
ഉച്ചിയില് വരും.
உச்சி எப்போ வரும்?
സമപ്രദേശം കണ്ടതും വരും.
அட என்னடா குழப்புறீங்க?
നിങ്ങളാണ് കുഴപ്പിക്കുന്നത്, ഞങ്ങളല്ല. മിണ്ടാതെ വായ പൊത്തിട്ട് വരുന്നുണ്ടോ?
குருவி நம்ம வலையில விழுந்துருச்சு.
இனிமே லேகியம் பண்ணிட வேண்டியதுதான். வந்தவனுக்கு சித்தப்பனை இறக்கி வச்சுட்டு போட்டோம், அப்புறம் நம்ம கதையை வச்சுக்குவோம். இப்ப நம்ம ஒளிஞ்சுக்குவோம். All out.
സാറേ, നിങ്ങൾ ഇവിടെ തന്നെ ഇരിക്കണം, ഞങ്ങൾ കാട്ടിൽ പോയിട്ട് വരാം.
என்ன இது, என்ன தனியா விட்டுட்டு நீங்க ஏன் காட்டுக்குள்ள போறீங்க?
സാറേ, ഞങ്ങള് മൂലിക പറിച്ചിട്ട് വന്ന് അരച്ച് പിഴിഞ്ഞ് <laughs> ഞങ്ങൾക്ക് കുടിക്കാനല്ല, സാറിനെ അതില് മുക്കി ചവിട്ടി ചവിട്ടി പിഴിയണം.
குடிக்க போறீங்களா?
എന്നിട്ട് കരയുന്ന അരുവിയിൽ മുക്കി മുക്കി എടുക്കണം.
சொல்லும் போதே மூச்சு திணறுத.
അതിനുശേഷം വെള്ളത്തിലിരുന്ന് കരയ്ക്കെടുക്കണം. എന്നിട്ട് നിർമ്മാണമാക്കി അരമണിക്കൂർ നേരം വെയിലിൽ ഉണക്കാൻ വെക്കണം. സാറേ, ആനയുടെ ബലമാ. പരീക്ഷിച്ചു നോക്കുകയാണെങ്കിൽ സാറിന്റെ തുമ്പിക്കൈ പാറത്തുളയ്ക്കും.
அப்படின்னா காட்டுல இருக்க ஒரு மூலிகை விடாம புடிங்கிட்டு வாங்க.
ഓ.
என்ன கொஞ்சம் தூக்கி விடுங்க, நான் அப்படி கொஞ்சம் உலாத்திக்கிட்டு இருக்கேன். அப்பா, அடாடாடாடாடா, என்ன இயற்கை அழகு, காத்து. நம்ம உஜாலா கூட வந்திருந்தா எப்படி அனுபவிச்சிருக்கலாம். இருக்கட்டும், அனிமூனுக்கு கண்டிப்பா கூட்டு வர்றேன். யாரு இந்த ஆளு? அசப்புல நம்ம சின்னப்பா மாதிரியே இருக்கிறான், குரலும் அவன் மாதிரியே இருக்குது.
வணக்கம். மாதிரி இல்ல, நான் சின்னப்பாவே தான்.
நீ எங்கடா திடீர்னு இங்க வந்திருக்கிற?
உனக்கு கடைசி கடமையை செய்ய வந்திருக்கேன்.
கடைசி கடமையா?
ஆமா, நான் காதலிச்ச பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சு கண்குளிர நீ பாப்பேன்னு நினைச்சேன். அவளை மடக்கி நீ கட்டிக்க பாக்குற. என்ன பொறுத்த வரைக்கும் நீ சித்தப்பா இல்ல, செத்தப்பா.
உன்னை வளர்த்து ஆளாக்குன இந்த சித்தப்பாவை இப்படி பேசுறியே, அது பெரிய துரோகம்.
நீ எனக்கு செஞ்சதுதான் பெரிய துரோகம். ஆனா ஆண்டவன் எனக்கு யோகத்தை கொடுத்திருக்கான். பல லட்சம் பொறுமான வைரத்துக்கு நான் சொந்தக்காரனாக போறேன்.
வைரம்மா? ஆமா, உனக்கு எப்படி கிடைச்சது?
பக்கத்து வீட்டு பானுகிட்ட பூபதி வைரத்தை கேட்டதையும் அவங்களுக்குள்ள ஏற்பட்ட தகராறு நீ நேர்ல பார்த்ததையும் என்கிட்ட சொன்னல, அதை வச்சு ஒரு சின்ன வீடு கட்டினேன். அதான் என்ன லட்சாதிபதி ஆக்கிடுச்சு. கோர்ட்ல அந்த பொண்ணுக்கு சாதகமா சாட்சி சொல்லி வேண்டிய மாதிரி நடிச்சேன். முடிவு வைரங்கள் என் கையில. அதுக்கு தடையா இருந்த மார்வாடிய ஒரே அடியில கொன்னுட்டேன்.
அட கொலகார பயல,
ஒரு கொலை பண்ணதுக்கு அப்புறம் பயம் பறந்து போயிடுச்சு. உள்ளங்கைய அரிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னொரு கொலை பண்ணவும் தயாராகிட்டேன்.
இப்ப யார கொலை பண்ண போற?
அவசரப்படாதப்பா, இவ்வளவு சொன்ன அதை சொல்ல மாட்டேனா? ஒரு கட்டாரி
இவனுங்க யாரா? அடிமாடு பிடிக்கிறவனுங்களா?
இல்ல, உன்னை அடிச்சு கொல்ல வந்தவனுங்க.
என்ன ஏன் கொல்லணும்?
சின்னப்பாவுக்கு எதிராக இருக்கிற ஒரே சாட்சி நீங்க தான். உங்களை தீர்த்து கட்டிட்டு வைரங்களை வித்து அதுல கிடைக்கிற பணத்தை எங்களுக்குள்ள ஆளுக்கு பாதி பாதியா பிரிச்சுக்க போறோம். இது எங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம்.
அட பாவிங்களா, என்ன கேட்காம என் பாடிக்கு விலை வச்சுட்டீங்களா?
ஆமா, இத பாருங்க பெரியவரே, நீங்க விபத்துல செத்துட்டதா ஊரை நம்ப வைக்கணும். அதனால உங்களை தூக்கிட்டு போய் தற்கொலை பாறையில தள்ள போறோம்.
யாரோ ஒரு வடநாட்டு சாமியாரு வந்த இடத்துல மலை உச்சியிலிருந்து வழுக்கி விழுந்து செத்து போயிட்டாருன்னு நம்ப வைக்கணும். அதுக்கு தான் நாங்க இந்த காவி உடையெல்லாம் உனக்கு கொடுத்திருக்கோம். இது நான் கொடுத்த ஐடியா. மரியாதையா ஓடி போய் அந்த டோலியில உட்கார்ந்துக்க. இல்ல எங்க ஆளுங்க நீ குத்துப்பட்டு சாவ.
ஐயோ,
என்ன குத்தவே இல்லை, அதுக்குள்ள என்ன நோய் நோய்
குத்திராதீங்க. ஏற்கனவே நான் சக்கரை வியாதிக்கார, புண்ணு வந்தா ஆறாது. நானே போய் படுத்துக்கிறேன்.
போயா.
இதோ ஓடிட்டேன்.
அட பாவி சின்னப்பா, உன்னை வளர்த்ததுக்கு ஒரு பிரண்டைய வளர்த்திருந்தா ஊருக்காவது பிரயோஜனமா இருக்கும்.
மேல காடு இருக்கு, அங்க போய் பிரண்டை வளர்க்கறனால வேணா, உருண்டை வளர்க்கறனால வேணா. போகும்போது புலம்பிட்டு உட்காரியா. டேய் தூக்குங்கடா.
நிறுத்துக்கடா. என்ன அவனுங்க பாடின டியூனையே நீங்களும் பாடுறீங்க? புதுசா பாடி தொலைங்க.
உனக்காக மியூசிக் தியேட்டர் எல்லாம் மாத்த முடியாது. மேல போ. ஏற்கனவே அங்க நல்ல மியூசிக் தியேட்டர் எல்லாம் போயிருக்காங்க. போய் லேட்டஸ்ட் டியூன் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்க. போயா. இதை விட என்னையா டியூன் வேண்டி இருக்கு, போயா.
ஐயோ, அடே சின்னப்பா,
நாங்க சொன்னபடி உன் சித்தப்பனை கொன்னுட்டோம். இப்போ சொல்லு, வைரத்தை எங்க மறைச்சு வச்சிருக்க?
நீ இன்னொரு கொலை செய்ய வேண்டியிருக்கு, அதை செஞ்சு முடி. அப்புறம் வைரத்தை பங்கு போட்டுக்குவோம்.
அடுத்த ஆள் யாரு, அவன் எங்க இருக்கான்னு சொல்லு.
அவன் வேற யாரும் இல்ல, பானுவோட காதலன் சக்கரவர்த்தி. அவன் எந்த நேரமும் என்ன தேடி இங்க வரலாம். அவனை தீர்த்து கட்டணும்.
அதுக்கு முன்னால ஒன்ன தீர்த்து கட்டணும். என்னடா பாக்குறீங்க? நான் தான்.
சித்தப்பா, செத்தவங்க ஆவியா மாறுறதுக்கு குறைஞ்சது 15 நாளாவது ஆகும். நீ எப்படி 15 நிமிஷத்துல மாறின?
எனக்கு ஒரு அவசர பிரச்சனை, அதுதான் வந்துட்டேன்.
அப்படி என்ன அவசர பிரச்சனை?
அடே கொலகார பாவி, உன்னை இப்படியே விட்டுட்டா இந்த கொலை பண்றத நீ குடிசை தொழிலாக்கிடுவ. உனக்கு ஜென்ம தண்டனை வாங்கி கொடுத்து உன்னை ஜெயில போடணும். அதுக்காக ஒரு போலீஸ் ஆபீசரை கையோட கூட்டு வந்திருக்க.
யமுனாவத்துல கூட போலீஸ் இருக்கா?
நான் ஏன்டா யமலோகத்துக்கு போறேன்? உங்க ஆளுங்க என்ன பாதாளத்துல தள்ளி விட்ட உடனே சக்கரவர்த்தி தம்பி வந்து என்ன காப்பாத்திட்டாரு.
சக்கரவர்த்தி வந்துட்டானா?
எஸ் மிஸ்டர் சின்னப்பா, எங்க அந்த வைரம்?
தம்மா துண்டு வயிறத்துக்கு எத்தனை பேர் பங்குக்கு வருவீங்க?
Shut up. நீ செஞ்ச அத்தனை குற்றங்களுக்கும் ஆதாரம் இருக்கு. நீ கட்டாரிய சட்டத்தின் பிடியிலிருந்து தப்பிக்கவே முடியாது.
சட்டமாவது விட்டமாவது உங்க 3 பேரையும் உயிரோட விட்டா தானே?
பூபதியின் கொலை வழக்கில் வீடியோ கடை அதிபர் எத்திராஜ் கொடுத்த வாக்குமூலத்தை நீதிமன்றம் ஏற்றுக்கொள்கிறது. இந்த கொலை வழக்கில் சந்தேகத்தின் சலுகையை பானுவுக்கு வழங்கி அவரை விடுதலை செய்ய உத்தரவிடுகிறேன். சின்னப்பா மீதும் கட்டாரி கோஷ்டி மீதும் தொடரப்பட்டிருக்கும் வழக்கு விசாரணை கிறிஸ்துமஸ் விடுமுறைக்கு பிறகு எடுத்துக் கொள்ளப்படும்.
எந்த வருஷம் கிறிஸ்துமஸ் சொன்னாரா? என்னடா குவார்டர் விடோஸ் போடுறீங்க?
அதுவரை குற்றம் சாட்டப்பட்ட நபர்களின் காவலை நீடிக்கும்படி உத்தரவிடுகிறேன்.
காவல்னா என்ன 5 நாளா 5 வருஷமா? இந்தியா டுடேல ஒண்ணுமே புரியலையாப்பா.
இத்துடன் கோர்ட் கலைகிறது.
அடே சின்னப்பா, ஒரு நல்ல பொண்ணா பார்த்து தாலி கயிறை என் கையால எடுத்து கொடுத்து உன்னை கட்ட சொல்லான்னு நினைச்சேன். நீ என்னடான்னா தூக்கு கயிறை கையில எடுத்துக்கிட்ட. கெடுவான் கேடு நினைப்பான்.
நடமேன் சார், இந்தியா டுடேல இந்த மேன் சொல்றதெல்லாம் எனக்கு பிடிக்காது. பர் டே 1000 2000 சம்பாதிக்கிற வீடியோ கேமரா மேன் ஜென்ட்லா கூப்பிடுங்க சார்.
நடடா ராஸ்கல்.
இது நல்லா இருக்கு, இதைய ஃபாலோ பண்ணுங்க.